திரு AVM Saravanan அவர்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு என் அண்ணன் சந்திரஹாசன் அவர்களுக்கும் சாருஹாசன் அவர்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு போன்றது. இவர்களுக்கு என்ன, இந்த உறவுக்கு என்ன பொருள் சொல்வது, இவர்களுக்கு எந்த மாதிரியான மரியாதை தருவது என்ற ஒரு குழப்பம் சிறு வயதில் ஏற்பட்டதுண்டு. காரணம், அது நான் என் 20 வயதை தாண்டும் பொழுது உறுதியாகிவிட்டது. இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை என்ன என்பதை என் அடிமனது முடிவு செய்துவிட்டது. ஒரு தகப்பனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையைத்தான் இவர்களுக்கு தருவது சரியாக இருக்கும் என்று எனக்கு தோன்றியது. அப்படித்தான் என் மனதில் நினைத்து கொண்டு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆக திரு குகனுக்கு இருக்கும் சோகத்தில் எனக்கும் பங்கு இருப்பதாகவே நான் உரிமை கொண்டாடுகிறேன். இப்படி உரிமை கொண்டாடும் நான் தனிமரம் அல்ல. AVM என்ற பெருந்தோப்பில் நடப்பட்ட ஒரு சிறு செடி இன்று வளர்ந்து வந்திருக்கிறேன். பெருங்கலைஞர்கள் விட்டு சென்ற அடிச்சுவட்டில் என் சிறு பாதத்தை எப்படி பதித்து பதித்து நடக்க வேண்டும் என்று பல பெரிய ஆசான்கள் எனக்கு இந்த வளாகத்தில், இந்த தோப்பில் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நினைத்து பார்க்கிறேன். பெயர் சொல்லும் பிள்ளையாக சரவணன் ஐயா அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் சகோதரர்களும் தான். அது போன்ற ஒரு பிள்ளையாக நானும் இருக்க ஆசைப்படுகிறேன்.